மற்றவங்களால் எப்போதுமே சுயநலவாதின்னு சொல்லக்கூடிய மீனம் ராசி நண்பர்களே, நாங்கள் சுயநலவாதியா, நாங்கள் மட்டும் அந்த மாதிரி இருந்திருந்தா எங்களுக்கு எதுக்கு இந்த ஒரு நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள குமுறலோட வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மீனம் ராசிக்காரர்களே, முடிஞ்ச அளவுக்கு இவங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் யாருக்கும் தெரியப்படுத்தாதனால மற்றவங்களுடைய கண்ணுக்கு இவங்க சுயநலவாதிங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக வெளிக்காட்டாமல் இருக்கிறதுனாலையும் இவங்களுடைய பெயர் சுயநலவாதிங்க. கேட்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது இல்லைங்களா மீனராசிக்காரர்களே? ரொம்ப கவலைப்படாதீங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க தெரியுங்களா? பேசாமல் நம்மளும் சுயநலவாதியாக இருந்து தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தோணும். ஆனால் உங்களால் பிறவி குணத்தில் இருந்து வெளியில் வர முடியாது. காரணம், நீங்கள் பொதுநலவாதிங்க. முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு, கூட பிறந்தவங்களுக்கு, குடும்பத்துக்காகவும் தன்னையே அர்ப்பணித்து வாழக்கூடியவங்க. எந்த ஒரு அளவுக்கு மற்றவங்களுடைய நல்லது கெட்டதுக்கு பாடுபடுறீங்களோ அதில் ஒரு பர்சன்டேஜ் கூட உங்களுக்காக நீங்கள் யோசிச்சது கிடையாது. சரி, ஓகே. அதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம இப்போல்லாம் கண்டினியூவாக வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். எப்போதுமே 500 ரூபாய்க்கு மேலாகும் ஜாதகம் பார்க்க. ஆனால் இந்த ஒரு மாதம் மட்டும் வெறும் 100 ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாம். ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இந்த மெசேஜ் அனுப்பினாலே போதுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவேங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்போ நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம ஜாதக கட்டத்தை பார்த்து ஜனன கால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கு பிறகு இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். கடைசியாக எளிமையான பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்து உங்களுக்கு ஒரு தெளிவான டீட்டெயில் அப்படிங்கிறது கிடைச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட் பிறந்த தேதி, பிறந்த இடம் மற்றும் பிறந்த நேரம் மட்டும் சொன்னாலே போதுங்க, நாங்கள் ஜாதகம் பார்த்த பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோங்க. சரி வாங்க, நம்ம கண்டினியூவாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு மீனம் ராசிக்காரர்கள், அதாவது இது எப்படி சொல்கிறது அப்படின்னா, மனசுக்குள்ளே பாறாங்கல் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு, அதாவது ரொம்ப பாரமான ஒரு மனசை வச்சுக்கிட்டு வெளியில ரொம்ப வந்துட்டு எதை பற்றியுமே கேர் பண்ணாத மாதிரி ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறத வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. உண்மைதானே? ஸோ ஏன் தெரியுங்களா? ஏன்னா உங்களால் அளவுக்கு மற்றவங்களால் எந்த ஒரு விஷயத்தையும் தாங்க முடியாது. நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல எல்லா இடத்தையுமே நான் பார்த்துக்கிறேன், மற்றவங்க மாதிரி லேசாகவே இருந்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட மீனம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு 5 கிரகங்கள் பலமடைகிறாங்க. தலைப்பு என்ன போட்டிருக்கோம் சரிங்களா? இதனால் உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது மாறப்போகுது. இப்போ மீனராசிக்காரவங்க யோசிக்கலாம், ஏன்ப்பா ஆல்ரெடி தலைவிதி தான் வந்துட்டு இப்போ தாறுமாறாக மாறி போயிட்டு இருக்கு, இனிமேல் என்ன பெருசாக மாறப்போகுது, இதை விட மோசமாக வேணால் மாறுமா, இப்போ என்ன பண்ணுறது, பேசாமல் நான் வந்துட்டு செத்துட்டோமா, அந்த மாதிரி கூட யோசிப்பீங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க. இது நான் சொல்கிறது தப்பு தான். ஏன்னா உங்களுடைய குணாதிசயம் அப்படிங்கிறது அப்படி. ஏன்னா நிறைய அதாவது மீனராசிக்காரங்களோட ஜாதகத்தை பார்க்கும்போது அவங்களுடைய வார்த்தை வந்து இப்படி தான் வரும். ஏன்னா இவங்க மீன் இல்லைங்களா, அதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா, தண்ணி தாகமான்னு தெரியாது, அதே மாதிரி இது அழுகுதா அப்படிங்கிறதும் தெரியாது. அதே மாதிரியான குணாதிசயங்கள் தான் இவங்க ஹேண்டில் பண்ணிட்டு இருப்பாங்க.
நாம் நிறைய பேர்கிட்ட சொல்லுவோம், அதாவது மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தினாலே பரவாயில்ல, உங்களுக்கு நெருக்கமானவங்க, வாழ்க்கை துணைக்கு, உங்கள் பெற்றவங்களுக்கு, உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு பிள்ளைகளுக்காவது உங்களுடைய கஷ்டங்களை சொல்லி புரிய வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம். கீழே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன ஒரு பூச்சி அது இதுன்னு இருக்குது இல்லைங்களா, அது நம்ம மிதிக்கிறது நமக்கு தெரியறதில்ல. அதே மாதிரி ஒரு பாம்பு இருக்குது, இல்லை ஒரு சத்தம் போடுற ஏதாவது ஒன்று பூச்சியோ மிருகமோ ஏதோ நம்ம வந்து மிதிச்சிட்டோம் அப்படின்னா அது கத்துறப்போ நமக்கு ஒரு மாதிரி பயம் வருங்கல்ல, ஓ அப்போ அதுக்கு வலிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போகிறோம் இல்லைங்களா. அதான் நம்மள சொல்கிறேன், உங்களை மற்றவங்க காயப்படுத்துகிறாங்க, உங்களுக்கு வந்துட்டு மற்றவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கோங்க. நீங்கள் தெரியப்படுத்தாததுனால அந்த நம்ம கால் மிதியில் பட்டு செத்து போகிற பூச்சி மாதிரி நிறைய இடங்களில் நீங்கள் காணாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. இன்ன வரைக்கும் ஒரு மோசமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது நீங்கள் வாழ்கிறதுக்கு காரணமும் இதுதான். அதை விட முக்கியமான விஷயம், இனிமேலாவது இந்த மாற்றம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்துங்க. நிச்சயமாக நல்லதொரு எதிர்காலம் அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்துட்டு பலன் அப்படிங்கிறதுக்கு போகலாம். வரக்கூடிய 15ஆம் தேதியிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும் நான் சொல்கிறேன். நீங்கள் யோசிப்பீங்க, 100% உண்மையான ஒரு விஷயம் அப்படிங்கிறது நான் பகிர போகிறேன். தொடர்ந்து வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு பாருங்கள். என்ன அப்படின்னா சுருக்கமாக சொல்கிறேன் பாருங்களேன், அப்புறமேட்டு விரிவாக பேசலாம். அப்போ நட்சத்திர பலன்கள் அப்படிங்கிறத கேட்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவு அப்படிங்கிறதே உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பிரயோஜனமானது அப்படிங்கிறத நீங்கள் உணர முடியும். 19 ரூபா பேசணும் அப்படின்னா இந்த ஒரு பதிவு அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கைக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிடக்கூடாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு விஷயத்துக்கு உங்களுக்கு ஒரு சின்னதொரு அளவாவது ஒரு தூண்டுகோலாவது இருக்கட்டும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதாவது ஆன்மீகம் அப்படிங்கிறது எளிமையாக நீங்கள் புரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இன்றைக்கி பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஒரு காலகட்டத்தில் பணவரவு அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. மீனம் ராசிக்காரர்களே, பணம் விஷயத்தால் தாறுமாறாக அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க இல்லைங்களா, அந்த ஒரு பணவரவு அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. யாரெல்லாம் பேசாமல் மூஞ்ச தூக்கி எறியக்கூடிய ஒரு அளவுக்கு உங்களுடைய பொருளாதார நிலை அப்படிங்கிறது மேம்பட போகுது. தந்தையோட விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. ரொம்ப நாளாக ஒரு விஷயத்தை செய்யணும் செய்யணும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்களே, அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ. அதே மாதிரி இந்த மீனத்தோட குணாதிசயம் என்ன அப்படின்னா, ஒரு மாத சம்பளத்தில் வேலைக்கு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சம்பளம் வந்த உடனேயே இவங்க அந்த கையில் வாங்கின உடனேயே இவங்க என்ன வேட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா, அப்பாவுக்கு அது வாங்கணும், அம்மாவுக்கு அது வாங்கணும், அதே மாதிரி வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்குலாம் ஏதாவது செய்யணும் அப்படின்னு தான் இருக்குமே தவிர இவங்களுக்குன்னு யோசிக்கவே மாட்டாங்க. இதனாலவே 15ஆம் தேதிக்குள்ளே காசு ஃபுல்லாக காலியாயிரும், மீதி இருக்க 15 நாள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த ஒரு விஷயம் உண்மை நினச்சா கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. அப்பாவுடைய மூலமும் பணவரவு பொருள் சேர்க்கை என்பது இருக்கும். பல விதங்களில் பணவரவு பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டு நீங்கும், அதை கொஞ்சம் நீங்கள் சமாளிச்சிருவீங்க. உறவுக்காரங்களுடைய வருகையால் குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் அப்படிங்கிறது ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பொறுமை அப்படிங்கிறது அவசியம். மீனம் ராசியை பொறுத்த வரைக்கும் யாரையும் பெருசாக நம்ப மாட்டாங்க. அப்படியா, ஸோ கண்டிப்பாக எந்த விஷயத்தையும் நம்ப மாட்டீங்க அப்படின்னா குடும்பத்தோட பாதுகாப்பு விஷயத்தில், குடும்பத்தோட பொருளாதார விஷயத்தில், அதே மாதிரி ஏன் அப்படின்னா இவங்க தான் வந்துட்டு அதிகமாக அதுக்கு நேரத்தையும் உழைப்பையும் பயன்படுத்துகிறவங்க. மற்றவங்களை நம்ம வாழ்க்கை அப்படிங்கிறது முன்னேற்றம் அடையுதா அப்படின்னா எனக்கு வேணாங்க, நான் என்னுடைய குடும்பத்தை பார்த்துக்க தெரியும், குடும்பத்தில் இருக்கிறவங்க அதற்கு முயற்சி பண்ணுறாங்களா வேணாம், உங்களுக்கு தெரியாது, வெளி உலகம் அப்படிங்கிறது அப்படி இல்லை, உன்னுடைய கஷ்டத்துக்கு நான் பொறுப்பேற்றுக்க மாட்டேன், தயவு செஞ்சு அமைதியாரு, நான் பார்த்துக்கிறேன், இப்படி தான் சொல்லக்கூடியவங்க மீனம் ராசிக்காரர்கள். அரசாங்க வகையில் வீண் விரயங்கள் அப்படிங்கிறது ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அரசாங்கம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அரசு வேலையில் இருக்கக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் உங்கள் வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக பயணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரவு நேரத்தில் நீண்ட தூர பயணங்கள் அப்படிங்கிறது மேற்கொள்வதை தவிர்த்திடணும். அலுவலகத்தில் உங்களுடைய பணிகளில் கூடுதல் கவனம் அப்படிங்கிறது தேவை. உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்ககிட்ட அனுசரணையாக இருப்பாங்க. அதை பார்த்துட்டு சக ஊழியர்கள் தேவையில்லாத உங்களை ஏதோ சிக்கலில் மாட்டி விடணும் அப்படிங்கிற ஒரு வேலையை பார்ப்பாங்க. ஸோ கவனமாக இருந்துக்கோங்க. சிலருக்கு இடம் மாறுதல் கிடைத்தாலும் அதனால் நன்மை அப்படிங்கிறது ஏற்படுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய மீனத்திற்கு லாபம் என்பது குறைவாகவே இருந்தாலும் வியாபாரத்தை விரிவுபடுத்த கூடுதலான ஒரு முயற்சியும் உழைப்பும் தேவைங்க. அப்போது லாபம் என்பது குறைவாயிடுமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஒரு 1000 ரூபா லாபம் இருப்பதற்கு ஒரு 900 ரூபா லாபம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த குறைவு தான் இருக்குமே தவிர்த்து ரொம்பவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக சக வியாபாரிகளோட வியாபார விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சக வியாபாரினா அப்படின்னாலே அது மீனம் ராசிக்கு எதிரிங்க, ஓகேங்களா? அவங்க சும்மா உங்ககிட்ட பேச்சு கொடுத்து உங்கள் தொழிலை காலி பண்ணுறாங்க அப்படிங்கிறனால ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்ததாக குடும்பத்தை நிர்ணயிக்கக்கூடிய பெண்களுக்கு ரொம்பவே சாதகமான ஒரு நாட்களாக இருக்க போகுது. கணவருடைய ஒரு அன்பு ஆறுதலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பக்கபலமாக உணர போறீங்க. இவருடைய அன்பும் ஆதரவுமே உங்களுக்கு எதையுமே சாதிச்சிடலாம்டா, வரட்டும்டா, பார்த்துக்கலாம், எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலுமே மறந்துடுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கை துணையுடைய அன்பையும் ஆதரவையும் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க இந்த மீனம் ராசி பெண்கள். உங்களுடைய அன்புக்கு அவர் வந்துட்டு அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்ததாக வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வழக்கமான ஒரு நிலை அப்படிங்கிறது காணப்படுங்க. என்னடா மோசமான நிலையா அப்படின்னா அப்படி கிடையாது. எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலையும் வேலை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டா வெள்ளைக்கார மாதிரி எதையுமே நீங்கள் சமாளிச்சிருவீங்க. நாசுக்கா சாதுரியமா அதுலேருந்து வெளியில் வந்துடுவீங்க இல்லைங்களா? அந்த நிலை அப்படிங்கிறது காணப்படும். யார் உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது கொடுத்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு சாமர்த்தியம் வெளிப்பட போகுது. ஸோ இப்போ வரைக்கும் சுருக்கமான ஒரு பலன்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ நான் அந்த பலன்கள்லாம் எப்படிங்க சொல்கிறேன், உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க அதை பொறுத்து தான் பலன் அப்படிங்கிறது இல்லைங்களா? அப்படி பார்க்கும்போது மீனம் ராசியில திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி 3 நட்சத்திரங்களுடைய ஒரு ஆட்சி மீனம்னு சொல்லுவோம். இந்த உங்கள் ராசியில கிரக நிலையில பார்த்தோம் அப்படின்னா ராகு பகவான் உங்கள் ராசியில இருக்காரு, இவர் பாம்பு கிரகம். தைரிய வீரிய ஸ்தானத்துல குரு பகவான், இவர் சுபகிரகம். சுகஸ்தானத்துல செவ்வாய் பகவான், இவர் யாருன்னா பூமிக்கு சொந்தக்காரன். ரண ருண ரோகஸ்தானத்துல தகதகன்னு எரியக்கூடிய சூரிய பகவானோ, ரொம்ப குளிர்ச்சியாக வளம் வரக்கூடிய சந்திர பகவானோ, அப்பப்போ நம்ம வாழ்க்கையில் காணாமல் போகக்கூடிய இந்த புதன் பகவான் யாருன்னா புத்திக்கு அதிபதி. ஏன்னா இவர் ஒருத்தர் சரியாக இருந்தால் நம்ம நிறைய பேர்கிட்ட தோல்வி அடையாமல் இருக்கலாம் இல்லைங்களா? ஸோ இவரும் இந்த 3 பேருமே கூட்டணியில் இருக்காங்க. அடுத்ததாக களத்திர ஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் கேது பகவானும். ஒருத்தர் நல்லா வாழ்க்கையில் முன்னேற்றத்தில் இருக்காங்க அப்படின்னா அது சுக்கிரனுடைய ஒரு அனுகிரகம் தேவை. அவருக்குடைய இந்த பாம்பு கிரகமான கேது பகவானும் களத்திர ஸ்தானத்தில் இருக்காரு. அடுத்ததாக அயன சயன போக ஸ்தானத்தில் தொழில்காரகன் கர்மகாரகன் நம்மளுடைய நல்லது கெட்டதுக்கு காரண கர்த்தாக வாழக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில இருக்காரு. ஸோ இந்த ஒரு கிரக நிலையை பொறுத்து ரொம்பவே தெளிவோட இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். குடும்பத்தில் தேவையற்ற ஒரு பிரச்சனைகள் என்பது ஏற்பட்டு நீங்குங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு என்பது ஏற்பட்டாலும் அது உடனே சரியாகிடுங்க. புதுசாக வீடு வாகனம் வாங்குவதற்கான ஒரு யோகமான ஒரு அமைப்பு இருக்குது. பிள்ளைகளுக்காக கொஞ்சம் கூடுதல் செலவு செய்ய வேண்டியது இருக்குங்க. உறவுக்காரவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தானம் தர்மம் என்பது செய்ய போறீங்க. ஆன்மீக பணிகளில் ஈடுபாடுங்கிறது தோன்றும். குடும்பத்திலையும் நீங்கள் எதிர்பார்த்த பண வரவுக்கு வாய்ப்பு என்பது உண்டு. கணவன் மனைவிக்கிடையே திடீர் மன வருத்தம் என்பது ஏற்படலாம். ஒரே ஒரு விஷயம்தான், மீனம் ராசிக்காரர்களை விட்டு கொடுத்துக்கோங்க. ஏன்னா அவங்களுடைய கோபம் மட்டும்தான் இந்த கணவன் மனைவியுடைய பிரச்சனைக்கு காரணமாகவே இருக்கும். பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் என்பது உங்களுடைய மனசுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்தி அளிப்பதாக இருக்கும். தொழில் வியாபாரம் பார்த்தீங்க அப்படின்னா அது தொடர்பான பலன்கள் எல்லாமே கொஞ்சம் கிடுகிடு நடக்குங்க. வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் என்பது விலகி போகும். அதனால் ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் என்பது சரியாகும். மொத்தமாக பொருளாதார ரீதியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சின்னதாக ஒரு சாதாரணமாக பொட்டி கடை வைக்கிறதுலேருந்து அன்றாடம் வேலை செய்யக்கூடியவங்கள இருந்து பெருசாக வந்துட்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்க வரைக்கும் பொருளாதார நிலை, that means பொருளாதார நிலை அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதனால் பல இடங்களில் கஷ்டப்பட்டு இருப்பீங்க. பொருளாதார நிலை என்பது உங்கிறதுனால மற்ற விஷயங்களில் ஆட்டோமேட்டிக்காக சரி செஞ்சிட போகிறீங்க. அதாவது உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய பணிகளில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா எப்போதுமே ஒருத்தவங்க வந்துட்டு முன்னேற்ற பாதைக்கு போகிறாங்க, வாழ்க்கையில் முன்னேறி போகிறாங்க அப்படின்னாக்க நீங்கள் கவனமாக இருக்கணும் இல்லைங்களா? அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் மீனம் ராசிக்கு இப்போ கொஞ்சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனசுக்கு தெம்பு கிடைச்சிருக்கும். ஸோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறத உணர்ந்திருப்பீங்க. ஒரு சிலருக்கு எதிர்பாராத ஒரு இடத்திற்கு இடமாற்றம், உத்தியோக மாற்றம் அப்படிங்கிறது உண்டாகலாங்க. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இந்த ஒரு காலகட்டத்தில் கிடைக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி என்பது உண்டாகும். குடும்பத்தில் அமைதி நிலவ போகுது. திடீர் கோபம் என்பது உண்டானாலும் அதையுமே சமாளிச்சிருவீங்க. எடுத்தது ஒரு காரியம் உடனே முடியணும் அப்படிங்கிற உங்கள் நிலை என்பது கண்டிப்பாக ஈடேறி வரப்போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில முன்னேற்றத்திற்கான நீங்கள் எதிர்பார்த்த உதவிங்கிறது கிடைக்குங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்ய பணம் என்பது வந்துக்கிட்டே இருக்குங்க. பல விதங்களில் பண பிரச்சனை அப்படிங்கிறது இவர் சரி செய்வாருங்க. வியாழக்கிழமைகளில் தான் இந்த தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னாக்கா அது கிடையாதுங்க. அனுதினமும் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்ய, ஏன்னா இவர் குரு இல்லைங்களா, இவருடைய ஒரு அனுகிரகம் அப்படிங்கிறது பல விதங்களில் உங்களுக்கு உதவிகளையும் பண விஷயங்களில் பண வரவையும் பல விஷயங்களில் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களை வாழ்க்கையில் வெற்றியடைய வைப்பார். அதனால் நல்ல கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. ஸோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா மீனம் ராசிக்கான ஒரு பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத பார்த்துருப்போம். இப்போ நம்ம கூடுதலாக நட்சத்திர பலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறப்போ உங்களுக்கு இன்னும் தெளிவான ஒரு விளக்கம் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா என்னதான் பண்ணணும் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கக்கூடிய உங்களுக்கு ஒரு மாற்றம் அப்படிங்கிறது பிறக்கும்.
உங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் புதன் இவங்க ரெண்டு பேருமே நன்மையை மட்டுமே செய்கிறாங்க. குரு தட்சிணாமூர்த்தியோட வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு நன்மையோ அவரோட சேர்த்து தாய் பிரத்யங்கிரா தேவியை வழிபாடு செய்ய உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் என்பது விலகும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பொறுத்த வரைக்கும் ராகு கேது இவங்களுடைய சஞ்சார நிலை அப்படிங்கிறது உங்களுடைய போக்கை மாற்ற போகிறாங்க. ஒரு சிலருடைய தவறான ஒரு வழிகாட்டுதலால் கஷ்டப்பட்டீங்க இல்லைங்களா, அந்த ஒரு நிலை அப்படிங்கிறது மாறப்போகுது. இந்த ஒரு நேரத்தில் உங்களால் புரிந்து கொள்ள முடியாமல் போன விஷயங்கள் கூட ஒரு தெளிவான ஒரு விளக்கத்துக்கு அப்புறமா நீங்கள் அதில் வெற்றி பெற போகிறீங்க. மேலும் குருவினுடைய பார்வை உங்களை வந்துட்டு பாதுகாக்குதுங்க. எதிர்பார்த்த வரவு அப்படிங்கிறது வரும். அடுத்ததாக உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராசிநாதனுடைய ஒரு பார்வைகளால் ஆறாம் இடம் அப்படிங்கிறது சூரியனாலையும் உங்களுடைய முயற்சிகள் அப்படிங்கிறது வெற்றியாகும். வருமானம் அதிகரிக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்லதொரு வாழ்க்கை துணை அப்படிங்கிறது அமையும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனால பெண்களாக இருந்தீங்க ஆண்களாலையும், ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா பெண்கள்கிட்டையும் ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்களால அவங்களுக்கு சங்கடங்களும் அவமானங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கை அப்படிங்கிறது அவசியம். சனிக்கிழமை நாட்களில் நீங்கள் வந்துட்டு ரொம்பவே சிந்தித்து செயல்படணுங்க. அடுத்ததாக ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நட்சத்திரநாதன் புதனும் சூரியனும் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு காலகட்டமுங்க. அப்படியே சொன்ன சொல் அப்படிங்கிறது மாறாமல் வாக்கு என்பது தவறாமல் வாழக்கூடிய ஒரு காலகட்டமுங்க. சங்கடங்கள் என்பது விலகும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் என்பது கையெழுத்தாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பு காத்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் எடுக்கக்கூடிய வேலைகள் எல்லாமே வெற்றியை கொடுக்குங்க. எனக்கு இந்த செயல் அப்படிங்கிறது தடையின்றி நடக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளில் உங்களுடைய செயல்பாடுகளில் நிதானம் அப்படிங்கிறது தேவை. இதையும் தாண்டி பொதுவான பலன்கள், நட்சத்திர பலன்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ இன்னும் கூடுதலான விவரங்களோட சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடம் ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு என்பது அதிகரிக்கும். தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பாடுபடுவீங்க. அரசாங்க வேலைகள் என்பது தாமதப்பட்டாலும் கண்டிப்பாக நடக்குங்க. பண பற்றாக்குறைகளில் மனக்கவலையில இருந்த நீங்கள் இனி பண வரவால ரொம்ப உற்சாகம் என்பது அடைய போறீங்க. சந்திர பகவானுடைய சஞ்சார நிலை வந்துட்டு உங்களுடைய தொழிலுக்கு இடையூறாக இருந்தது எல்லாத்தையுமே சரி செய்ய போகுது. அடுத்ததாக செவ்வாய் பகவானுடைய சஞ்சார நிலை அப்படிங்கிறது சொத்து வாங்கக்கூடிய ஒரு முனைப்பு என்பது ஏற்படும். நிறைய சொத்து சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்பட போகுது. அதே மாதிரி வியாபாரத்தில் நல்ல லாபம், ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு, உங்களுடைய பொருள் உற்பத்தி அதிகரிக்கும். புதன் பகவானுடைய ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய அமர்வு அப்படிங்கிறது நடக்காத நினைச்ச காரியத்தை கூட நடத்தி காட்டுறாருங்க. பெண்களால் பொருள் வரவு என்பது உண்டாக போகுது. குருவை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழப்பங்கள் அப்படிங்கிறது கூட உங்களுடைய பொறுமையால் நீங்கள் வெற்றி காண போறீங்க. மேலும் மிகச்சிறந்த நேரம் நடக்க உங்கள் வீட்டுக்காரர்களோட உள்ள குரு பகவான், அதாவது சிவன் கோவில் ஆலயம் சென்று குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட மிகச்சிறந்த நன்மை கிடைக்கும். அதையும் தாண்டி பிரத்யங்கிரா தேவி அந்த ஒரு கடவுளையும் வணங்கிட்டு வாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். நன்றி.